LCU Lokesh cinematic universe அப்படிங்கிற அந்த ஒரு டேமை வந்து லோகேஷ் பிரபலப்படுத்திட்டாரு. நமக்கே தெரியும், அவருடைய இயக்கத்தில் அறிமுகமான முதல் படம் மாநகரம், அதுக்கப்புறம் வந்து கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ இந்த படங்களின் மூலம் ஒரு மிகப்பெரிய உச்சம் தொட்டவர். குறிப்பாக வந்து விக்ரம் வந்து மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகி அவர் வந்து உச்சாணி கும்பல வச்சுது. ரஜினியே அந்த படத்தை பார்த்துட்டு லோகேஷ் வச்சு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் வச்சு தான் இப்போ கூலி பண்ணிட்டு இருக்காரு. இதில் என்ன சுவாரஸ்யமான தகவல்னா, லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் வந்து அவருடைய கைதி படமும் விக்ரம் 2 படமும் இப்போ லியோ படமும் இருக்குது அப்படிங்கிற நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் கூலி படமும் எல்சியூவில் தான் இருக்குது அப்படிங்கிற விஷயம் அரச புரசலாக அப்போ வந்துச்சு. இப்போ அதை ஒரு தொகுப்பாளி உண்மை ஆகியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம நாக சைதன்யாவும் சாய் பல்லவியும் நடித்த ஒரு படம் தான் தண்டேல். அந்த படத்தோட தமிழ் பதிப்புக்காக ப்ரெஸ் மீட்டில் கலந்துருக்காங்க. அதில் சீஃப் கெஸ்ட்டாக நம்ம கார்த்தியும் கலந்துருக்காரு. அங்கே பேசுகிற நிகழ்ச்சி தொகுப்பாளர் என்ன சொன்னாங்கன்னா, சார் இந்த லோகேஷோட எல்சியூவில் நாகார்ஜுன் சார் வந்து இருக்கார், அதாவது நாக சைதன்யோட அப்பா நாகார்ஜுன் நம்ம ஹீரோ அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்த கார்த்தி மிரண்டு போயிட்டாரு. என்னது கூலி எல்சியூவா, முடிவே பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறது. இல்லை சார் நாங்கள் ஒரு கஸ்ஸிங்கில் சொல்கிறோம் அப்படின்னு சமாளிக்க கார்த்தியும் நான் லோகேஷை கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது எல்சியூவில் லியோ படம் தாண்டி விக்ரம் 2 தாண்டி இப்போ நம்ம கூலி படம் உள்ளே வந்துச்சுன்னா நாகார்ஜுன் எல்சியூவில் வந்திருப்பார். இப்போ இந்த தண்டேல் படத்தோட ஹீரோ இருக்கார்ல நாக சைதன்யா, நாகார்ஜுன் மகன், அவரும் பார்த்தீங்கன்னா நான் லோகேஷ் படத்தில் ஏதாவது ஒரு கேரக்டரை கூட பண்ணணும்னு ஆசையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது நாகார்ஜுனும் சரி நாக சைதன்யாவும் சரி லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் வந்துருவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியுது, தெரிஞ்சிக்க முடியுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் எல்சியூவில் இன்னும் எத்தனை எத்தனை பெரிய ஹீரோக்கள் வரப்போகிறாங்கன்னு. ஏற்கனவே கமல், விஜய், கார்த்தி, சூர்யா, இப்போ super star rajinikanth, நாகார்ஜுன், இன்னும் கூலி படத்தை யாராவது நடிச்சிங்கனாலும் பெரிய ஹீரோக்கள் அவங்க எல்லாருமே எல்சியூ தான் இருக்க போகிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் நாகார்ஜுன் நாகசைதன்யா எல்சியூவில் எப்படியெல்லாம் தெறிக்க விட போகிறாங்க அப்படின்னு.